What does it mean that we need to ask according to the will of God? Come to the third chapter of the same epistle. We we'll read the 22nd verse. Whatever we ask, we receive from Him because we keep His commandments. அண்ட் டூ தோஸ் திங்ஸ் ஆர் பிளீசிங் இன் ஹிஸ் ஹைட் அவருடைய கற்பனைகளை நாம் கை கொண்டு அவருக்கு முன்பாக பிரியமானவைகளை செய்கிறபடியினால் நாம் வேண்டிக் கொள்கிறது எதுவோ அதை அவராலே பெற்றுக்கொள்ள கொள்கிறோம் in other words we have a definition for god's will here மறு வார்த்தைகளிலே தேவனுடைய சித்தத்திற்கான அர்த்தம் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது god's will here means walking in obedience to please god தேவனுடைய சித்தம் என்று சொன்னால் அவருக்கு கீழ்ப்படிந்து நடைபோடுவது in order to please him அவரை பிரியப்படுத்தும்படியாக that's what god's will is அதுதான் தேவனுடைய சித்தம் yes faith is energized by prayer.

of God. What is the meaning of hearing and hearing? It means sustain the meditation of the scriptures. We can tell you, beloved, if faith is one hand for a Christian. இப்படிய நாம் சொல்ல முடியும் ஒரு விசுவாசிக்கு விசுவாசம் என்பது ஒரு கரமா இருக்கும் என்று சொன்னால் வேத தியானமானது மற்ற கரமா இருக்கிறது